வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எப்போவுமே மாடு சேல்ஸ் வீடியோ நம்ம சேனலில் ரெகுலராக பார்த்துட்டே இருப்போம். இன்றைக்கி வித்தியாசமாக நாம் வந்து சந்தை வீடியோ பார்க்கலாம் அப்படின்ட்டு ஒரு சந்தைக்காக போயிருந்தேங்க. அது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை மாவட்டம் அடுத்த அவலூர்பேட்டை மாட்டு சந்தைக்கு தான் போயிருந்தோம். ஸோ நம்ம போன டைம் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க. அதிகமாக கிடாரி கன்றுகளும் ரெண்டு ஒரு கன்று மாடும் ஒரு சினை மாடும் தான் இருந்ததுங்க. ஸோ அதை வரைக்கும் நாம் போனதுக்காண்டி வீடியோ கவர் பண்ணியிருக்கோம். ஸோ அவங்க அந்த கன்றுகளுக்கான விலை என்னெல்லாம் சொல்கிறாங்க அதெல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க.
வணக்கங்கண்ணா.
ஆ வணக்கண்ணா.
அண்ணா, இந்த கன்று விற்பனைக்காக இருக்காண்ணா?
ஆமாண்ணா,
என்ன வயசுலண்ணா இருக்குங்க?
நான் ஒரு வந்து ஏழு மாதம், ஒரு வருஷம், ஒன்றரை வருஷம் அது மாதிரி.
ஆ ஆ சரிங்கண்ணா. இது தாய் மாடெலாம் எந்த அளவுக்கு பால் இருக்குங்கண்ணா?
தாய் மாடெல்லாம் வந்து வேலைக்கு ஏழு லிட்ரு எட்டு லிட்ரு.
ஆ ஆ எல்லாமே நல்லா ஜெர்சி டைப் மாடு, கிராஸு இதெல்லாம் இருக்குது.
ஆ ஜெர்சி கிராஸு, சிந்தி கிராஸு.
ஆ எத்தனை நாளாண்ணா இந்த சந்தைக்கு வரீங்க?
நான் இந்த சந்தைக்கு வந்து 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 ஒரு மூணு வருஷம்.
சரிங்கண்ணா. இந்த சந்தை தாண்டி வேறு எதனா போகிறீங்களா?
ஆ போகிறேண்ணா.
இப்போது இப்போ மாடு கம்மியாக இருக்கே, காலையே வந்து போயிடுச்சிங்களா இல்லை?
ஆமாண்ணா, காலையில் வந்து ஒரு பத்து மாடு எடுத்துன்னு வந்துங்க.
ஆ
ஏழு பத்து மீதி தான் இருக்குது.
ஓ ஓகே. ஏழு மாடு கொடுத்துட்டீங்க, மூணு கன்று மட்டும் இருக்குது.
ஆ
ஆ சரிங்கண்ணா. நீங்கள் எங்கேருந்து வரீங்கண்ணா?
நான் திருவண்ணாமலை பக்கம் அழகானது.
ஆ சரிங்கண்ணா. இந்த கன்றுலாம் என்னென்ன விலைங்கண்ணா?
இந்த கன்று வந்துன்னா பதினோராயிரம் விலை சொல்கிறேன்.
சரிங்க.
நான் ஒரு எட்டரை வந்தால் கொடுத்துருவேன்.
இது சின்ன கண்ணா?
ஆமாம், அந்த கன்று வந்து இருபது ரூபா சொல்கிறேன்.
சரிங்க. அந்த பெரு கன்று? சரிங்கண்ணா.
ஒரு பதினேழு ரூபா வந்தால் கொடுத்துருவேன்.
உங்கள் பக்கத்தில் இருக்கிறது?
இந்த கன்று வந்து பத்தரை தான் சொல்கிறேன்.
ஆ சரிங்கண்ணா.
ஒரு ஒம்பது ரூபா வந்தால் கொடுத்துருவேன்.
இது எல்லாமே சுழி சுத்தமாக இருக்குங்களா?
எல்லாம் சுத்தமாக இருக்கும்.
சரிங்கண்ணா. இப்போது வந்து உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள்.
கான்டாக்ட் நம்பருங்களா?
ஆமாம், சேனலில் பார்க்குறவங்க டேரெக்டாக உங்களுக்கு கால் பண்ணி கூட இந்த கன்று இருந்தால் எடுத்துப்பாங்க. இதை வாங்கண்ணா.
Okay okay.
அவங்க நம்பர்ண்ணா?
சொல்லட்டுங்களா?
ஆ ஆ ஐம்பத்தாறு தொண்ணூற்றி மூணு முப்பத்தி மூணு அறுபத்தி மூணு.
எண்பது ஐம்பத்தி ஆறு தொண்ணூற்றி மூணு முப்பத்தி மூணு அறுபத்தி
ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஆ ஓகே.
அண்ணா வணக்கங்கண்ணா. இந்த ரெண்டு கிடேரி சேல்ஸுங்களாண்ணா? என்ன விலைண்ணா சொல்கிறீங்க? நாற்பத்தி ஐம்பத்தஞ்சு. ரெண்டு கிடேரி சேர்த்துங்களா? இது என்ன பல்லில் இருக்குங்கண்ணா? பல்லு வைக்கலைங்களா? எத்தனை மாதம் கன்று? ஒரு வருஷத்து கண்ணுங்களா? சரிங்கண்ணா. இது பால் வர்க்கணும்னா அது தாய் மாடு எவ்வளோ அளவுக்குலாம் கறந்துருக்கான்? பாஞ்சு லிட்ரு வர கண்ணுங்களா? சரிங்கண்ணா. என்ன விலை வந்தால் கொடுக்கலாங்கண்ணா? ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு வந்தால் கொடுக்கலாங்கண்ணா. சரிங்கண்ணா, ஓகேங்கண்ணா. அண்ணா வணக்கங்கண்ணா. காலையில் எத்தனை மணிக்குண்ணா சந்தை ஸ்டார்ட் பண்ணுறாங்க? நாலு மணிலாம் ஸ்டார்ட் ஆகுதுங்களா? எல்லாமே நாலுமே கிடையாதுங்க தானே? என்ன வயசில் இருக்குண்ணா? ரெண்டு வயசு. பல் பட்டுருச்சுங்களா? செனை இருக்குங்களா? ஆ வளர்ப்புக்காக கொடுக்குறீங்களாண்ணா? சரிங்கண்ணா. என்ன விலையிலேருந்து இருக்குங்கண்ணா? ஒன்று ஒன்று முப்பதாயிரம் ஆகுங்களா? ஆ ஒரு ரெண்டு ஒரு மாதத்தில் பருவத்துக்கு வந்துடும்ல?
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஸோ இந்த மாட்டுக்கான டீட்டெயில் நம்ம பார்த்தோம்னா, இந்த மாடு வந்து ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடாக சொல்லியிருந்தார். கன்று இனி மூன்று நாட்கள் ஆகுது. அழகிய காலக்கன்றோடு வந்திருந்ததுங்க மாடு. மாடு அவ்வளோ அழகாக முகலட்சணமாக இருந்தக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டுக்கான கறவை என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஒரு நாளைக்கு ஒரு ஆறு அஞ்சு கறக்கும், ஒரு பதினோரு லிட்டர் கறவை திறன் மா கொண்ட மாடாகவே சொல்லியிருந்தார். இந்த மாட்டுக்கான பல் கேட்கும்போது கடைப்பல் முளைப்பு அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. மாடு நல்ல நம்ம போன டயத்துக்கு இந்த ஒரு மாடு தான் கண்ணு மாடு, நல்ல ஒரு அழகான மாடாக இருந்தது. எந்த அளவுக்கு இந்த மாடு கறவை கறக்கும் அப்படின்றத எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படின்றத வீடியோட கமெண்ட்டில் கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேங்க. ஸோ மற்றபடி பார்த்தோம்னா ஒரு சி ஒரு ஒரு நாலஞ்சு சினை மாடுகள் வந்திருந்தது. ஸோ அதை தாண்டி வந்து ஒரு பெரிய கன்றோடு ஒரு தாய் மாடு இருந்தது. ஸோ இதெல்லாம் தான் பார்த்துருந்தோம். மேபி நம்ம ஒரு ஒரு கொஞ்சம் காலையில் ஒரு ஆறு மணியளவு போயிருந்தோன்னா ஸோ மொத்த வீடியோ நம்ம வந்து கவர் பண்ணியிருக்கலாம். ஸோ எனக்கும் கொஞ்சம் வருத்தம் தான், கொஞ்சம் காலையிலேயே போக முடியல. குழந்தை குட்டியோட சந்தைக்கு போனேன் இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் டைம் போகும்போது கண்டிப்பாக வந்து காலையிலேயே போயிட்டு மொத்த வீடியோ கவர் பண்ணி நான் கொடுக்குறேங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனல் மூலயமா வந்து சந்தை வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கோங்க. ஸோ நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.